1 கிலோ மாவை வாங்கி வந்து வைங்களேன், குடும்பமே உட்காந்து சாப்பிடலாம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom 60. இப்போ மணி 12:45 ஆகுது. இப்போ தான் ஒரு 1 ஹவர் கிட்ட ஆக போகுது. சமையல் கிச்சனுக்கு போய் ஜெப்டோல எல்லாம் ஆர்டர் போட்டிருந்து ஒரு 400 ரூபாய்க்கு எல்லாம் வந்தது. அது கூட வந்து என்ன பார்த்தீங்கன்னா இது நூல் பரோட்டா அப்படின்னு சொல்லிட்டு இது பார்த்தீங்கன்னா 57 ரூபா போட்டிருந்தாங்க. நான் நினச்சேன் ஒரு 4 இருக்கும் அப்படின்னு நினச்சேன். கடைசியில் பார்த்தீங்கன்னா இது வந்து நூல் பரோட்டா ஐடி கம்பெனி. இது ரெண்டே ரெண்டு 57 ரூபா போட்டிருக்காங்க. அதுதான் எனக்கு என்னன்னு தெரியல. நான் நினச்சேன் ஒரு 4 இருக்கும் அப்படின்னு நினச்சேன். கடைசியில் பார்த்தீங்கன்னா 2 தான் இருக்குது. ஓகே பார்ப்போம். இது பார்த்தீங்கன்னா எப்படி கிடக்கு பாருங்கள். எல்லாம் கீழேயும் மேலேயும் எடுத்து வைக்கணும். இனிமேல் தான் நான் ஒரு 12 மணி அப்படி தான் வந்தேன் கிச்சனுக்கு. இப்போ சமையல் ஓடிட்டே இருக்குது. காமிச்சிட்டு அப்புறமா நானே என்ன பண்ணியிருக்கேங்கிறதையும் காட்டுறேன். இப்போ வந்து எறா வந்து வெங்காய தக்காளி போட்டு தொக்கு பண்ணியிருக்கேன். ப்ரான் மசாலா ரெடி ஆகிடுச்சு. அடுத்து கொஞ்சம் எறா போட்டு நான் என்ன பண்ணேன்னா, எனக்கு ரொம்ப நாளாக வந்து எறா குழம்பு சாப்பிடணும் ஆசை. அதனால் கொஞ்சம் எறா போட்டு ஒரு முருங்கைக்காய் கொஞ்சம் போட்டு, ஒரு சின்ன முருங்கைக்காய் போட்டு எனக்காக குழம்பு வச்சிட்ருக்கேன். அது முடிய போகுது. அடுத்து வந்து இன்னும் ஒன்று ஸ்நாக்ஸ்க்காக ஒரு ரெசிபி செய்யணும். அப்புறம் மீதி என்ன பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறதையும் நான் காட்டுறேன். என் பொண்ணுக்காக தான் அந்த பரோட்டா வாங்கினேன். இது வந்து ப்ரெட் ரோல் பண்ணலான்னு இருக்கேன். அதுக்காக வந்துட்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம், கொத்தமல்லி வச்சுருக்கேன், ஒரு பச்சை மிளகா அரிஞ்சு வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா ப்ரெட்டு வந்து இது மாதிரி ஒரு 3-4 ஸ்லைஸ் இருக்குது, மீதமானது இருக்குது, அவ்வளோதான். பொட்டேட்டோ வந்து 2 உருளைக்கிழங்கு வேக வச்சு வச்சுருக்கேன், 2 உருளைக்கிழங்கு. இப்போ அதை மசிச்சு எடுத்து வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். அப்புறமா ஈவினிங் சுட்டுக்கலாம். ஓகேவா? இங்கே வந்து நம்மளோட எறா போட்டு முருங்கைக்காய் போட்டு குழம்பு கொஞ்சம் எனக்கு மட்டும் கருவேப்பிலை போடவே இல்லை, அதனால போட்டேன். அவ்வளோதான். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரொம்ப நாள் ஆசை எறா குழம்பு சாப்பிட்ணுன்னு. எப்பவுமே நல்லாவே இருக்க மாட்டேங்குது. சரி கடல் எறா தானே சாப்பிட்டு பார்க்கலாம் வச்சுட்டேன். ஓகே, இப்போ அந்த கடாயை கழுவிட்டு இங்கே வச்சாச்சு. இல்லை எண்ணெய் போட்டு இப்போ வந்து அந்த கடாயில் கொஞ்சமாக எண்ணெய், சீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம். கடாய் ரொம்ப காஞ்சிருச்சு, ஸ்டீல் கடாய், அதுக்கு தான் கொஞ்சம் சீரகம் போட்டேன். இப்போ இதுலேயே நம்ம எடுத்து வச்சுருக்க வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணது, கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு பச்சை மிளகா, இதை சேர்த்துட்டு லேசாக வதக்கி விட்டுக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு மட்டும் கொஞ்சமாக தூள் உப்பு சேர்த்துப்போம். ஸ்டவ்வையே நிறுத்திட்டு அந்த ஸ்டீல் கடாயினா பெரிய கஷ்டம். இதுக்கு வந்து கொஞ்சம் மஞ்சள் தூள், மிளகாத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் அவ்வளோ போகிறோம், அதை போட்டுக்கலாம். தனியா பவுடர் ஒரு அரை ஸ்பூனு, மஞ்சள் தூள் போட்டோம். இப்போ வெங்காயம் வதக்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு பத்தாக்காட்டி நம்ம அப்புறமா உப்பு சேர்த்துப்போம். இதில் வந்து ஒரு சின்ன ஸ்பூனில் வந்து அரை ஸ்பூன் உப்பு, வெங்காயம் வதங்கட்டும். இது வதங்கின அப்புறம் தான் நம்மளோட இதெல்லாம் சேர்க்கணும். வதங்கட்டும். இங்கே வந்து ஒரு 3 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு, பெருசாக இருந்தால் 2, கொஞ்சமாக சால்ட்டு போட்டு நல்லா வேக வச்சு வச்சுட்டேன். இதை வந்து நல்லா மசிச்சு வச்சுக்கலாம். இது ஃப்ரிட்ஜில் வந்து எடுத்ததுனால எனக்கு மசிக்க முடியல, கூட வந்தால் நல்லா மசிஞ்சிடும். நான் மசிச்சுட்டு காட்டுறேன். இங்கே வந்து உருளைக்கிழங்கு நல்லா மசிச்சுட்டேன். இங்கே வந்து வெங்காயமும் நல்லாவே வதங்கிடுச்சு. இப்போ அதிலே நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம்.
இப்போ எல்லாத்தையும் நல்லாமே மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கணும். அப்படி நமக்கு இதிலே கரண்டியிலே மிக்ஸ் பண்ணிக்கலாம். சுடுது. எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி நம்ம செஞ்சு வச்சுக்கும் போது நம்ம எப்போ வேணால் எடுத்து அது வேறு மாதிரி நம்ம யூஸ் பண்ண முடியும். இருங்க நான் காட்டுறேன். ஒரு 3 ஸ்லைஸ் ப்ரெட் எடுத்திருக்கேன். அதை வந்து இந்த மாதிரி தண்ணி கொஞ்சம் போட்டு அதில் அப்படியே டிப் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம், அப்படியே பிழிஞ்சிட்டு இதுக்குள்ளே சேர்த்து விட்டுடலாம். ஏன் தண்ணி போடுறோம்னு பார்த்தீங்கன்னா, அது போடுறப்போ வந்து தீயாமல் இருக்கும் எண்ணெயில் போடும்போது, அதுக்காக தான். அப்படியே பிழிஞ்சிட்டு இதில் சேர்த்து விட்டோம். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடலாம். இதுக்கு வந்து காரம் உப்பெல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கிட்டு வேணும்னா இன்னும் கொஞ்சமாக காரம் போட்டுக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நான் காட்டுறேன் உங்களுக்கு. சின்ன கடாயில் போட்டுட்டேன். இங்கே வந்து இந்த பிஸா சீசனிங் பவுடர் வச்சுருக்கேன். நான் அதிகமே கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். அதில் ஓமம் அதெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால ஜீரண சக்திக்காக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். அதில் தூவுறதுனால உங்களுக்கு கம்மியாக தெரியும். 1/4 டீஸ்பூன். கொஞ்சம் வந்து கரம் மசாலா ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கலாம், போதும். 1/4 டீஸ்பூன் விட கொஞ்சமாகவே போதும். நம்ம அந்த இதெல்லாம் சேர்த்துக்கணும். எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு கரெக்டாக பார்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா மசிச்சு விட்டுட்டேன். இந்த மாதிரி இருக்கணும் கெட்டியாக. இதை நம்ம எடுத்து ஷேப் என்ன பண்ணுமோ பண்ணி நம்ம சுட்டுக்கலாம். அதிகமாக இருந்தால் நம்ம ஃப்ரிட்ஜில் கூட எடுத்து வச்சு கூட ஃப்ரீசரில் நான் அப்புறம் பண்ணிக்கலாம். இப்போ இதை நான் என்ன செய்ய போகிறேன், கொண்டு போய் ஃப்ரிட்ஜுக்குள்ளே தான் வந்துட்டு ஒரு பாக்ஸில் போட்டு வைக்க போகிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா நான் செய்ய போகிறது வந்து ஈவினிங் தான், அது வரைக்கும் வெளியே இருக்க வேண்டாம். அதனால் இதில் எடுத்து போட்டு நம்ம வச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்துட்டு போய் குளிச்சுட்டு வந்தேன். சமையல் முடிச்சுட்டு கடைசியாக ஒரு வேலை இருக்குது. என்ன பார்த்தீங்கன்னா பரோட்டா வாங்கணும் இல்லையா, அதை சுட்டுடுவோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், 1 2 பரோட்டா அநியாயத்துக்கு 57 ரூபா. என்னமோ சொல்லுவாங்க, கடுகு போகிறது மழை போகிறது தெரியாது, கடுகு போகிறது தான் தெரியும் அப்படிங்கிற மாதிரி வேலையை பார்த்து பார்த்து 90 ரூபா, 80 ரூபா, 95 ரூபா 5 பரோட்டா அப்படிங்கிறத பார்த்து பார்த்து இதே என்ன 57 ரூபா கிடைக்குதேன்னு சொல்லிட்டு வாங்க போனால் அவ்வளோ நஷ்டம். 2 பரோட்டா 54 ரூபான்னு நீங்களே கணக்கு பண்ணி போடுங்க பாருங்கள். அதே ஐடி கம்பெனி தான், அது வேறு பரோட்டா, இது வந்து நூல் பரோட்டா, அது மலபார் பரோட்டா, இது நூல் பரோட்டான்னு சொல்லியிருக்காங்க. சரி ட்ரை பண்ணலான்னு வாங்கியிருக்கேன். இந்த 57 ரூபாய்க்கு 1 கிலோ மாவை வாங்கியிருந்தோன்னு வைங்களேன், குடும்பமே உக்காந்து சாப்பிட்லாம். என்ன பண்ணுறது, சில சமயத்தில் இப்படி தான் ஆகுது. ஓகேவா? இப்போ நம்ம கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி இந்த பரோட்டாவை போட்டலாம். இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஏற்கனவே ஒரு முறை வாங்கின மாதிரி எனக்கு இருக்குது, பட் ஞாபகத்தில் இல்லை. ஓகே, சுட்டு எடுத்துருவோம். சின்னதாக கூட இருக்குது சைஸுமே. இப்போ வந்து திருப்பி போட்டுட்டேன். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு இந்த பரோட்டா எப்படி இருக்குதுன்னு டேஸ்ட்டு பார்ப்போம். விலை தான் ரொம்ப அதிகமான விலை தான். இந்த ஜெப்டாவில் வாங்க போனாலே ஒரு பொருள் வாங்க போனால் நம்மளுக்கு 10 பொருள் வாங்கணும். அப்போ தான் வந்து கம்மி பண்ணி கொடுப்பாங்க. அவங்க லாபம் சம்பாதிக்கிறதுக்கு நம்ம காசு அதிகமாக செலவு பண்ணோம். கடைக்கு போனால் நம்மளுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் நம்ம வாங்கிட்டு காசை மிச்சப்படுத்துவோம். இந்த மாதிரி ஆன்லைனில் வாங்கினாக்கா இந்த மாதிரி தான் காசு விரயமாகுது. இப்போ வந்து எடுத்துடுறேன். இன்னொன்னையும் போட்டுட்டு உங்களுக்கு பண்ணி காட்டலாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது. ஓகேங்களா?
இப்போ பார்த்திங்கன்னா சுட்டுட்டேன், எடுத்துடலாம். இப்போ நம்ம தட்டிட்டு எப்படி இருக்குது சொன்ன மாதிரி நூல் நூலாக தான் இருக்குது. பட் எந்த மாதிரி சாஃப்டாக இருக்குது அப்படிங்கிறது இனிமேல் தான் நமக்கு தெரியும், பார்க்கலாம். இப்போ வந்து கை சுடுது, அதனால் நான் இதை வச்சு பண்ணுறேன். கையை சுடுது ரொம்ப. நூல் நூலாக இருக்குது, ஆனால் பட் ஹார்டாக இருக்க மாதிரி தான் எனக்கு தெரியுது. அவ்வளோதான், நம்மளோட நூல் பரோட்டா ரெடி. ரெடிமேட் பரோட்டாவை சுட்டாச்சு. இங்கே பாருங்கள், இப்படி தான் இருக்குது. நூல் நூலாக மட்டும் இருக்குது. ஆனால் சாப்பிட்டா தான் தெரியும் எப்படி இருக்குதுன்னு. ஓகே, இப்போ எடுத்து வச்சிடலாம். வச்சுட்டு அப்புறமா இப்போ வச்சாச்சு. அடுத்து
எனக்கு தெரியாது, ஒன்று போதும். இவ்வளோ கீரை வேறு வச்சுட்டு ஒன்று போதும் எனக்கு தெரியாது.
போட்டு
எடு.
இப்போ இங்கே பார்த்தீங்களா பரோட்டா பொன்னாங்கண்ணி கீரை பொரியலும் இதுவும் பிரானும் வச்சாச்சு. இங்கே வந்து என்ன சமையல் பார்த்துக்கலாம். வெள்ளை சாதம், அடுத்து இங்கே ஒரு நூல் பரோட்டா. அப்படியே இது மாதிரி இருக்குது, சாப்பிட்டாவே இல்லை, பொற பொறான்னு இருக்குது. ஒரு வேளை சீக்கிரம் எடுக்கணுமா என்னன்னு தெரியல. இங்கே வந்து பிரான் மசாலா, இறால் தொக்கு, இங்கே வந்து பொன்னாங்கண்ணி கீரை பொரியல், அப்புறம் இங்கே வந்து முருங்கைக்காய் போட்டு கொஞ்சமாக எறா போட்டு குழம்பு வச்சுருக்கேன். அடுத்து இங்கே ரசம் இருக்குது. அடுத்து இங்கே தயிரும் இருக்குது. அது இல்லாமல் இங்கே எனக்கு மாம்பழமும் இருக்குது, மாம்பழ கொட்டை. இன்றைக்கி இதான் எங்கள் வீட்டில் லஞ்ச். உங்கள் வீட்டில் என்ன அப்படிங்கிறது கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஒரு பரோட்டா வேறு இருக்குது. வந்து சாதம் வச்சுருக்கேன். இப்போ வந்துட்டு நம்ம எறா குழம்பு இருக்கு இல்லையா, அது கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். அப்புறம் இங்கே ஒரு பரோட்டா, எறா தொக்கு, பொன்னாங்கண்ணி கீரை பாருங்கள் எவ்வளோ பொரியல் மாடு மாதிரி, அதை தான் சாப்பிட்ணும். அடுத்து மாம்பழ கொட்டையுமே இருக்குது, அதை எடுத்து எங்கே வைக்கிறதுன்னு தெரியாது. எடுத்துன்னு போய் எல்லாத்தையும் நான் தான் சாப்பிட போகிறேன். இப்போ ரசமும் இருக்குது. இப்போ வந்து ஒரு பரோட்டா எறா தொக்கு தொட்டு சாப்பிட்லாம் அப்படின்னு பார்க்கலாம். கொஞ்சம் சொன்ன மாதிரி நூல் நூலாக இருக்குது. பட் என்னென்னா அந்த சாஃப்டாக இல்லை, கொஞ்சம் முறுமுறுப்பாக சேமியா மாதிரி இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் அது அந்த அளவுக்கு இது பரோட்டாவோட அந்த டேஸ்ட் இதில் வரல. ஒரு வேளை பிடிச்சவங்க சாப்பிட்லாம். ஒரு வேளை சிக்கன் குழம்பு மட்டன் குழம்பு வச்சா நல்லா இருக்கலாம். எறா தொக்குக்கு கொஞ்சம் மட்டா தான் வந்து ஓகே.
சாப்பிட்ட பிறகு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ஸ்வீட்டோ இல்லாட்டி ஒரு டெசர்ட் இருந்தால் தான் முழுமை அடைகிற மாதிரி இருக்குது. நான் வந்து ஆன்லைனில் வந்து ஆர்டர் போட்டிருந்தேன். இது வந்து ஐஸ்கிரீமு, சாக்லேட் ஐஸ்கிரீம்னு சொல்லிட்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா ஃப்ரீசர்லேருந்து எடுக்கிறேன். ஏன்னா எனக்கு ஒரு சின்ன டவுட்டு, இது வந்து ஐஸ்கிரீமா இல்லை கேக்காக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அது மேலே வந்து மென்ஷன் பண்ணவே இல்லை. சரின்னு ஓப்பன் பண்ணி எடுத்தேன், பார்த்தா ஐஸ்கிரீம் தான். பரவாயில்லடாப்பா, நம்ம சந்தேகப்பட்டது சரி முழுசாக வந்து இல்லை, பரவாயில்ல அப்படின்னு நினச்சிட்டு எடுத்து வச்சு சாப்பிட்லான்னு நான் தான் முதல் ட்ரையல் பார்க்க போகிறேன். எடுத்து நல்லா ஐஸ்கிரீமை சாப்பிட்டுட்ருக்கேன். என்ன ஆக போகிறேன்னு எனக்கே தெரியாது. என்னால் நல்லா தெரியுது எனக்கு சாப்பிடக்கூடாதுன்னு, இருந்தாலும் சாப்பிட்றேன். ஃபஸ்ட்டு ட்ரையல் பார்த்துட்டேன். பார்த்தீங்களா, எனக்கு கொஞ்சம் பிடிக்கல இது. ஒரு வேளை மற்றவங்களுக்கு பிடிச்சிருக்கலாம். என் பொண்ணெல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவா இது. ஓகே சாப்பிட்டுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சமாக எடுத்து சாப்பிட்டுட்டு என்னோடய லஞ்சை நான் முடிச்சுக்கிறேன். Okay, thank you friends.